திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சிவபுரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் திருச்சிவபுரம். திருமுறை ஒன்று இருபத்தி ஓராவது திருப்பதிகம். இந்த திருச்சிவபுரம்ங்கிறது அருமையான பதி. நம்ம கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி போகிற வழியில சாக்கோட்டை பகுதியில் அந்த நல்ல ரோடில் அப்படி வளமாக போனோம்னா பெரிய சிவலிங்க திருமேனி, ரொம்ப அற்புதமான பெருமான். சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருத்ததி திருப்பதி. திருமால் வந்து வழிபட்ட திருத்தலம். இந்த பதிகத்தினுடைய பெருமையை அந்த திருக்கடைக்காப்புல ஞானசம்பந்தர் சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த உலகத்துல வாழ்க்கையில என்னென்னலாம் கிடைக்கணுமோ, இந்த உயிர் ஆசைப்படுதோ அத்தனையும் இந்த பதிகத்துல அள்ளி கொடுக்குறாரு ஞானசம்பந்தர். அவ்வளவு அற்புதமான பதிகம். பதிகம் வந்து ரொம்ப ரொம்ப நுட்பமா பாடியிருக்காரு. சும்மா சாதாரணமான பதிகம் இல்லை இது. ஆனால் இது இதனுடைய விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரம் இதற்கு கிளாஸ் எடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு பதிகம் திருச்சிற்றம்பலம். புவம்வளி கனல்புனல் புவி கலை உரை மறை திரி குணம் அமர் நெறி. அது என்ன? புவம் வான், அந்த வானமும், வலி காற்று, கனல் அக்னி, புனல் நீர், புவி நிலம், கலை அறுபத்தி நாலு கலையும், உரைமறை இறைவனுடைய புகழை சொல்லும் வேதங்கள், திரிகுணம் அந்த சாத்துவம் சத்துவம் ரஜகுணம் தாமசம், இந்த முக்குணங்களையும் உடைய உயிர்களே, அமர் நெறி அந்த இறைவனை அடையக்கூடிய மார்க்கங்கள், திவம் தேவலோகம் அதில் வாழக்கூடிய சுரர் மனிதர் சுரர் முதலிய திகழ்தரும் உயிர் அவை அவை. இவ்வளவு விஷயங்களையும் சொல்லிட்டு அவை எல்லாத்தையும் இந்த உயிர்கள் இறைவனை அடைவதற்காகத்தான் அவ்வளவு செய்யறாரு. பவமலி தொழிலது நினைவோடு பதும நல். ஆனா தாமரையில இருந்துகிட்டு இந்த பிறப்பின்ற தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காரே, மலரது மருவிய அந்த தாமரையில இருக்கக்கூடிய பிரம்மனு யாருடைய ஆணைப்படி செய்யறாரான்னா சிவபெருமானின் ஆணையினுடைய படிதான் செய்யறாரு. அப்படிப்பட்ட sivan அது சிவபுரம் நினைபவர். அப்படிப்பட்ட சிவபுரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை நினைக்கிறவங்க செழு நிலன் இனி நிலை பெறுவரே, இந்த உலகத்திலே நிலைத்த புகழோடு வாழ்வர். இரண்டாவது பாடல். மலை பல வளர் தரு புவி. இந்த மலைகள் எல்லாம் வளர்ந்துகிட்டே இருக்கான் இந்த பூமி, அப்படிப்பட்ட இந்த உலகம். இடைமறை தருவழி மலி மனிதர்கள், இந்த வேத முறைப்படி தன்னுடைய வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களே. நிலை மலி சுரர் முதல் உலகங்கள் உலகுகள் நிலை பெறும் வகை நினைவோடு மிகும்.
அதாவது சுரர்னா தேவர்கள், அந்த விண்ணில வந்து எப்போதும் நல்லா ஒரே மாதிரியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆனந்தமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற தேவர்கள், அது முதல் இந்த உலகம் வரையிலும் எல்லா பிரபஞ்சங்களையும் என்ன பண்றாருன்னா சுவாமி நிலை பெறும் வகை அதெல்லாம் அப்படியே நிற்கும்படியா காத்தல் தொழிலை அளிக்கிறாராம். யாருக்கு? திருமாலுக்கு. என்ன பண்றாரு? நினைவோடு மிகும் அலைகடல் நடுவு, அந்த பாற்கடல் நடுவிலே அரிதுயில் அமர். அரிதுயில்னா யோக நித்திரைன்னு அர்த்தம். திருமால் வந்து பாம்புல படுத்திருக்கிறாருன்னா நல்லா ஃபுல் தூக்கத்துல இல்லை, யோக நித்திரையில இருக்காரு. அதுதான் நம்ம ஞானசம்பந்தர் சொல்றார். அரிதுயில் அமர் அறிவுரு இயல். அந்த திருமாலினுடைய செயலை யார் ஆணை வழிப்படி செய்யறாருன்னா சிவபெருமானுடைய ஆணை வழிப்படி தான் திருமால் செய்யறாரு. அப்படிப்பட்ட இயல் பரன் அப்படின்னா சொல்றாரு. பரன்னா sivan, எல்லாத்துக்கும் மேலானவன். அவர் உரைப்பதி, அவர் எப்போதும் தங்கி அமர்ந்து உரையக்கூடிய பதி எதுன்னா சிலைமலி மதில் சிவபுரம். நல்ல கல் மதில்கள் கோட்டை சுவரமா உயரமா இருக்கும். அப்படிப்பட்ட சிவபுரம் நினைபவர் திருமகளோடு திகழ்பவரே. அவங்க செல்வ மகள் லக்ஷ்மி அவங்க கூடவே பிரிய மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. நல்லா கவனமா கேட்கணும். புகழ், அடுத்து செல்வம் ரெண்டாவது பாட்டுல. மூணாவது பாட்டு அள்ளி கொடுக்குறாரு நமக்கு அப்பா. நீ பழுதியில் கடல் புடை தழுவிய படி முதலிய பழு பழு பழுது இல்லைன்னா பழு பழுதுபடாத சேதாரமே இல்லாத அப்படிப்பட்ட கடல் புடை தழுவிய படி, அந்த அது சேர்ந்து அது அப்படியே சேர்ந்து அப்படியே ஆளாடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய படினா இந்த உலகம். முதலியன எல்லா உலகுகள் மலி அப்படியே எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய குழுவிய சுரர் பிறர் மனிதர்கள், அங்கங்க இருக்கக்கூடிய எல்லா உலகங்களும் இருக்கக்கூடிய தேவர்களும் மனிதர்கள். குலமலி தரும் உயிர் அவை அவை அவைகள் எல்லாரும் உயிர் அப்படிங்கிற ஒரு எழுத்து, அதுல இருந்து தான் அத்தனை பேரும் சிற்றுயிராகவும் பெருவுயிராகவும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவை முழுவதும் அழிவகை நினைவோடு முதல் உருவு இயல் பரன். இது பாருங்க, உருத்திரன். முதல்ல பிரம்மன் சொன்னாரு, அடுத்து திருமால் சொல்றாரு, இப்ப உருத்திரன். இப்ப அப்படியே அவங்க இருந்துக்கிட்டாங்கன்னா அந்த உயிர் பரிமாற்றம், அந்த உயிரினுடைய பரிணாமம் நடக்காது, உயிர் பரிமாணம் நடக்காது. அதனாலதான் இந்த உருத்திரன் என்ன பண்றாருன்னா அந்த உருவை மாற்றி அந்த வினைக்கேற்றபடியே மேல அது வர்றதுக்காக அதுக்கேற்ற உடலை அதுக்கு வழங்கணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்றாரு, இந்த பழைய உடலை நீக்கிறார். அதான் உருத்திரன். ஒருத்தர் ஆக்குறாரு, எது வினை வழியாக ஆக்குதல். ஒருத்தர் அவ்வவ் வினை வழியாக காக்கு காக்கல், ஒருவர் அவ்வவ் வினை வழியாக மேல் வினையை நுகரும்படியாக அழித்தல். ஆக இந்த முத்தொழிலுக்கும் நாயகன் யாருன்னு சிவபெருமான். ஆனா அவர் வந்து ஒரு ஒரு வேலை செய்யறார் டைரக்டான்னு சொன்னா முக்தி ஆ முக்தி ஆகுது அந்த உயிர். நல்லா கவனமா பாத்தீங்கன்னா இப்ப ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமன்னா அவர் வந்து இந்த வேலையை செய்தாருன்னு சொன்னா அது திரும்ப முளைக்காது.
ஆனா இந்த மூவரால வைத்து ஐயா உள்ளிருந்து செய்யறாருன்னா தோன்றா துணையா இருந்து பணி செய்யறார், அவர்களுக்கு முன்னின்று அருள்றாரு. இதான் அந்த வித்தியாசத்தை பார்க்கணும். அதனாலதான் இந்த மூவருக்கும் மேலோன்னு சொல்றோம். மூவர் செய்யும் செயலுங்கிறது வந்து அதிகார வரம்புக்கு உட்பட்டது. ஆனா இறைவனுடைய செயல் வரம்புக்கெல்லாம் தாண்டின செயல். அவருடைய வேலை பார்த்தீங்கன்னா அது முடிந்த முடிவு, அவ்வளவுதான். அதுக்கு மேல அது மீட்டிங் வந்து வினைப்பிரிவு சாராத அந்த உயிர். அதான் மூவருக்கும் அவர் ஆணை வழி நடக்கக்கூடிய இந்த பேருயிருக்கும் உள்ள வித்தியாசம். செழுமணி அணி சிவபுர, நல்லா செழுமையான மணிகளெல்லாம் அழகு செய்யக்கூடிய சிவபுர நகர் தொழும் அவர் புகழ் மிகும் உலகிலே. அவங்க புகழ் வந்து என்றும் மிகுந்து கொண்டே இருக்கும், குறையாத புகழா இருப்பாங்க. நாலாவது பாடல். நரை மலி தரும் அலரொடு முகை நகு மலர், நல்ல அரும்பு. எதுனா அந்த மலர்ல தேன் கொடுக்கக்கூடிய அந்த மலர் என்ன ஆகும்? முதல்ல அரும்பு, முகைனா மொட்டு, அடுத்து நகு மலர்னா அப்படியே விரிஞ்ச மலர். நம்ம பாருங்க, நல்லா நம்முடைய பருவம் கூட பாருங்க, அப்படியே சின்ன குழந்தையா பிறந்தா அப்படியே மொட்டாகி மலராகி கனியா காயாகி கனியாகி அப்படியே ஒரு கால இலையில மரத்திலிருந்து விழுந்துற மாதிரி நம்மளும் உலக வாழ்க்கையில் நீங்கி போயிடும். ஆக இதுதான் சத்தியமான வாழ்க்கை, இதுதான் உண்மை. இது ஏத்துக்கலனாலும் ஏத்துக்கிட்டாலும் இதுதான் நடக்க போகுது. அதான் ஐயா சொல்றாரு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையை புகை மிகு வளர் ஒளி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஊர்ல எப்ப பாரும் தூபம் போட்டுட்டே இருப்பாங்க. யாரு? அடியார்கள். வளர் ஒளி தீபமும் காட்டிக்கிட்டு நிறை புனலோடு, நல்ல நிறை புனல்னா அந்த கொண்டு வர பாத்திரத்துல நல்லா நிறைத்த புனல் கொடு. தன்னை நினைவோடு நியதமும், சாமியுடைய நினைவாக நியதம்னா நாள்தோறும் வழிபடும் அடியவர், தினமும் ஐயாவை பிரியாம வழிபடக்கூடிய அடியவர். குறைவில பதம் அணை தர அருகுணம் உடைய உடை இறை உரை. ஒரு நாளும் முக்தி கொடுக்கறதுக்கு தவறவே தவற மாட்டார் பெருமான். அந்தந்த தகுதி வாய்ந்த உயிருக்கு தானாக முக்தி வந்து சேரக்கூடிய அருளுடைய குணமுடைய அப்பன் சிவபெருமான். அவர் உரையக்கூடிய வனபதி அழகிய பதி கோவில் சிறை புனல் அமர் சிவபுரம் அது நினைபவர். சிறைனா அப்படியே அடைச்சி வச்சிருக்கிற நீர், மதகு. இந்த மதகுகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படி அதான் சிறை புனல். என்ன மாதிரி தமிழ் பாருங்க, அப்ப அதாவது நீரை வந்து சிறைப்படுத்துறாரு, அதான் சிறை புனல்னு பேர் வைக்கிறார் ஐயா. சிறை புனல் அமர் சிவபுரம் அது, அதாவது சிறைப்பறவைன்னு ஒண்ணு சொல்றார் சேக்கிழார். அந்த பறக்கந்தட்டுல இருந்து வராங்க பாருங்க அந்த விமானத்துல, அதுக்கு சிறைப்பறவைன்றார். இரு ஏகினங்கள், ஏகினங்கள்ன்ற வார்த்தை நம்ம தமிழ் வார்த்தை தான். இப்ப ஏர்ல ஏலியன்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, ஏகினங்கள்னு நம்ம சேக்கிழார் குறிப்பிட்டிருக்கார்.
அது சிறைப்பறவைன்னு குறிப்பிட்டிருக்காரு. இதை விட என்னங்க விஞ்ஞானம், அப்பா நம்ம ஆளுங்க அடிச்சிக்கவே முடியாது. சிறைப்பறவையில இரு அந்த விண்ணவர்கள் விசாதர்கள் வந்துட்டு நீலகண்ட பாணருடைய இசையை கேட்டாங்கன்னு எழுதியிருக்காரு. நீங்க படிங்க சேக்கிழார் பெருமானுடைய வரலாறு, நீலகண்டத்து பெருமான் வரலாறுல இது சொல்லியிருக்காரு. ஆக இது எதுக்காக சொன்னா, இந்த சிறைப்புணல்ங்கிறது பாருங்க எப்படிலாம் வார்த்தை பாருங்க தமிழ். சிறைப்புணல் அமர் சிவபுரம் அது நினைபவர் ஜெயமகள், அது தமிழ்ல தமிழ் படுத்திருக்கார். ஜெயமகள் தலைவரே, அந்த வெற்றி திருமகளுக்கே ஒரு தலைவரா இருப்பாருன்னா பாருங்க. வெற்றி திருமகள் இவரோட இருப்பார்ல, அந்த அம்மாவுக்கே ஒரு தலைவர்னா வெற்றி மேல் வெற்றி. சினமலி அறுபகை மிகு பொறி சிகை தரு வகை வழி நிறுவிய சினம் மலி அறுபகை என்னது? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். அதான் அறுபகை. நம்மக்கிட்ட இருக்க ப பயல்கள் வெளியில இருக்கவன்ல உள்ளவே இருக்கானுங்க. இந்த ஆறு பேர் நம்மளை போட்டு தள்ளுறதுன்னே அந்த பகைவர்கள். பொறினா ஐம்பொறிகள், இந்த ஐந்து ஐந்து புலன்கள் வழியாக வரக்கூடிய நுகர்தல். சிகைதரு வகை வழி நிறுவிய மனன் உணர்வோடு மலர் மிசை எழுதரு பொருள் நியதமும் உணர்பவர். இந்த ஒரே இந்த ஆறு பகைவரையும் ஐந்து புலன்களையும் வென்று சிவபெருமானே கதி, அதுதான் பொருள்னு இருக்காங்களே, அவங்க தான் யோகியல். அந்த யோகி அந்த உணர்பவர்னா நாள்தோறும் சிவத்தை அப்படியே நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது கொஞ்சம் நினைவு தப்பிச்சுன்னா கூட உடனே அப்படியே சிவத்துக்கிட்ட வந்து நிறுத்தி அப்படியே நிறுத்தி நிறுத்தி பழகப்படுத்தி எப்போதும் சிவத்துக்குள்ளேயே இருக்கிறது. எப்படி இருக்கும் பாருங்க. அவங்க என்ன கிடைக்கும்னு சொல்ற ரகசியங்க இந்த பாட்டுங்க. தனது எழில் உரு அது கொடு அடை தகு பரன். இதுக்கெல்லாம் பயங்கர கைத்தட்டணும். ஏன்னா சாரூபம் கொடுக்குறாராம். யோகிகள் ஏன் பார்க்க பார்க்க பிரகாசமா இருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்ன்றது ஞானசம்பந்தர் சொல்லிட்டார். சதா சர்வ காலமும் சிவபெருமானையே நாள்தோறும் நினைச்சுக்கிட்டே இருந்தா முகம் சிவபெருமான் மாதிரியே ஆயிடுமா சொல்லிட்டார் பாருங்க. அதான் சாரூபம். அப்படியே சிவசாரூபம், அப்படியே sivan ஐ பார்த்த மாதிரியே இருப்பான் அவன். அவன் கண்களுடைய பார்த்தீங்கன்னா அப்படியே மெத்துக்கு நடுப்புற இருக்கும் கருவிழி. நீங்க பாருங்க, இங்கேயும் அங்கேயும் போகாது, மேலே இங்கேயும் போகாதுங்க. அப்படியே குத்துற மாதிரி இருக்கும் பாருங்க. அப்படியே பார்த்துட்டு அப்படியே அசால்ட்டா அந்த கண்ணை பார்த்தாலே ஒரு அன்பு பொழிஞ்சு தள்ளும். அவன் பின்னாலேயே போய் அவன் அழகுல அப்படியே மயங்கி விழுந்துடுற மாதிரி இருக்கும். அப்படி இருப்பாங்க. அப்படி ஒரு அழகை கொடுப்பாராம். இப்போ பாருங்க, இவர் நினைக்கிறது போது எவ்வளவு சிவசாரூபமே நம்ம கொடுக்குற அப்பா ரெடியா இருக்கான். தன்னை போலவே பெருமையில் எம்மை ஒப்பார் பேணுதலால் எம்மை பெற்றார் அப்படிங்கிறார் சேக்கிழார். அது மாதிரி இப்படியெல்லாம் செய்கிறாரே பெருமான். தனதெழில் உரு அது கொடு அடை தகு பரன் சிவபெருமான் உறைவது யாராலும் செய்வாங்களா? அவர் நினைக்கிறதுக்கு தன்னை போலவே ஒரு மேனியை கொடுக்குறாரே பெருமான். பா எப்படிப்பட்ட நம்ம அப்பா, ஏ கண் கலங்கு அப்பாவுடைய அருள் நினைச்சோம்னா. நகர் மதில் கனம் அருவிய அப்படியே மேகம் முற்ற அளவுக்கு மதில்களுடைய சிவபுரம் நினைபவர் கலை மகள் தர நிகழ்பவரே. அப்படியே கலைமகள் வந்து அருள் தந்து அப்படியே அந்த கல்வி செல்வம் இடாத அறிவு பெற்று வாழ்வாரு. அந்த அருள் செல்வத்தோடு இருப்பாரு. ஆறாவது பாடல். சுருதிகள் பல நல முதல் கலை துகள் அரு. துகள்னா குற்றம், துகள் அருன்னா குற்றம் இல்லாத எல்லா விதமான கலைகளையும் சுருதிகள் அந்த வேதங்கள் எல்லாமே எல்லாம் கரை தண்ணி போட்ட பாடு குற்றமற கன்ற வகை பயில் ஓடு அதெல்லாம் பயின்று மிகுவுரு இயல் உலகு அவை புகழ்தர வழி ஒழுகும் மெய்யுரு பொறியளி. பா எப்படிப்பட்டதுன்னா இந்த பழிக்கு அஞ்சி உலக பழிக்கஞ்சி புகழோடு எந்த முறைகள் வேதங்கள் முறைப்படி மெய்யாக பொறி ஒளிந்த ஐம்புலன்களினுடைய அந்த புலன் ஒளி வரக்கூடிய பொறிகள் ஐம்பொறிகளை எல்லாம் ஒழித்து அருதவம் முயல்பவர், அப்படியே சிவத்தே நோக்கி தவம் செய்பவர் தனதடி அடைவகை நினை அரண் உரை பதி, தன்னுடைய திருவடி அடையும் வகையாக வழிகாட்டக்கூடிய பெருமான் துணைகாட்டும் வள்ளல். அப்படிப்பட்ட பெருமான் வந்து எப்போதும் இங்கிருந்து தங்கி அவரெல்லாம் தன்னை நினைக்கும்படியாக அரண் உரை அந்த சிவபெருமான் உரையக்கூடிய கோவில் பதி. திருவருள் சிவபுரம் நினைபவர், இப்படிப்பட்ட அருளாட்சி செய்யக்கூடிய திருவருளே சிவபுரம். அவருடைய அந்த அப்படியே சிவபுரத்தை நினைப்பவர்களே திகழ் குலன், அதனால் குலம், அவங்களுடைய குலம் நிலநிடை நிகழுமே. அவங்க சாதாரணமா இல்லை, அவங்க வாழ்ந்து அவங்க வம்சாவளிகள் எல்லாம் தொடர்ந்து வாழையடி வாழையா வாழ்வாங்க. நிலமிசை நீடு வாழ்வார். அதான் சிவபெருமான வழிபாடு பண்றவங்களுக்கு அதுதான் நமக்கு கோழிலி பதிகத்திலும் ஞானசம்பந்தர் சொல்றார் இல்லையா, நம் கிளை கிளைக்கும் கெடுபடா திறமள்ளி கோளாய் நிற்கிறோன் கோழி எம்பெருமான். நான் உனக்கு மட்டும் நீ கும்பிட்டினாப்பா உன் வா வம்சம் வாழையடி வாழையா நல்லா இருக்கும். அவர் கொஞ்சம் போது தண்ணி எடுத்து அவர் தலை மேல ஊத்த தினமும் எவ்வளோ வேலையை செய்யற, அது ஒரு வேலையாவே நினைச்சு செய்யம்பா, அப்படியே காலப்போக்கில் அன்பு வந்துருமே. நீங்க சிவபூஜை பண்ணாதான் நாளைக்கு உங்க பிள்ளைங்களும் பேரனும் அதை பார்த்து சிவபூஜை பண்ணுவான். அப்பதானே அந்த வா வாழையடி வாழையா வம்சம் தலைக்கும், சிவநெறி ஓங்கும். நம்ம மட்டும் கும்பிட்டு என்ன பயனு? பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அந்த வழிகளை சொல்லி கொடுக்கணும் அல்லவா? எப்படியோ தலைகள் நின்னாது கற்றுக் கொடுத்துடணும், அந்த அந்த அன்பை உண்டு பண்ணணும்.
முதல்ல கொஞ்சம் கஷ்டம்தான். பயிர் எப்பயும் வளரும் போது அது வேலியெல்லாம் போட்டு அது நல்லா வளர்ந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நல்லா ஜம் ஜம் ஜம்னு வந்துடும். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமப்பட்டு ஏற்றணும், அப்போதான் முடியும். அப்படிப்பட்ட பெருமான் குலம் நிலன் இடை நிகழுமே. அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க குலமும் சிறப்பாக இருக்கும். இதோ மார்க்கண்டேயன் தான் நமக்கு சாட்சி. இதுக்கு நேரடி நிறைய அடியார்கள் மார்க்கண்டேயன் புரியும்படியாக நிலமிசை நீடு வாழ்வார், நின்று வாழ்ந்துகிட்டு இருக்கார். ஏழாவது பாடல். கதமிகு கரு உருவொடு உயிர் இடை வட வரை கனகன என மதமிகு நெடுமுகன். திருமால் வந்து பன்றி அவதாரம் எடுத்து கோபத்தோடு வரக்கூடிய கரிய உருவம் அப்படியே வந்து அந்த நகங்கள், அந்த பற்கள் நகங்கள்லாம் வந்து எல்லாம் அந்த பூமியை தோண்டு அப்படிப்பட்ட மலை போல இருக்கக்கூடிய ஒரு என்ன பண்றாருன்னா அமர் வலை மதி திகழ் எயிறு அதன் அப்படி பல்லு பார்த்தீங்கன்னா நிலா அப்படி கட் அப்படியே பிறை நிலா அது மாதிரி இருக்குமா எயிறு பல்லு. அதன் நுதி மிசை, நுதி மிசைனா விரல் நுனி. இதம் அமர் புவி அது நிறுவிய எழில். அப்படியே பூமியை வந்து தோன்றாங்கன்னா பூமி மாதா வந்து அப்படியே அது வந்து இலகுவா விட்டு கொடுக்குறாங்களாம். <laughs> என்ன அருமையா பாடுறாரு பாருங்க. அப்படிப்பட்ட வராக அவதாரம் எடுத்த திருமால் இருக்காரே, அவர் என்ன பண்றாருன்னா அரி வழிபட அருள் செய்த திருமால் அப்படி போற அப்படியே தோண்டிக்கிட்டே போறாரு. அவருக்கு அருள் செய்யறார் சிவபெருமான். அருள் செய்த பதம் திருவடி பதம் உடையவன் அமர் சிவபுரம் நினைபவர் நிலவுவர் படியிலே. இந்த உலகத்திலே படினா உலகம், உலகத்துல புகழோடு வாழ்வார். அப்படிப்பட்ட திருமால் வந்து வழிபட்ட தலம். அங்க பாத்தீங்கன்னா நிறைய அந்த வெள்ளை நிற பன்றி வந்து சிவத்தை வழிபடக்கூடிய அந்த கல்வெட்டுகள் எல்லாம் அங்க இருக்கு. இந்த கோவில் அப்படிப்பட்ட ஒரு கோவில். அசை ஒரு தவ முயல்வினில் அயன் அருளினில் கடுமையா தவம் பண்றான். யார்? ராவணன். யாரு நோக்கினா பிரம்மன் கிட்ட. அந்த பிரம்மன் இடத்து போய் நிறைய வரம் வாங்கிட்டான். அயன் அருளினில் வரு வலி கொடு, நிறைய வலிமை பெற்றுட்டு சிவனிசை கைலையை எழு தரு வகை இருபது கரம் அவை நிறுவிய நிஜிசரன். அந்த நிஜிசரன் ராவணனுடைய ஆணவத்தை என்ன பண்றார்? முடி உடை தர ஒரு விரல் பணி கொள்ளும் அவன் உரைபதி. ஒரு விரலால் நசிக்கிட்டார். அந்த கைலையை எடுக்கும் வகையாக இருபது கரங்களையும் அப்படியே நசுக்கி ஒரு விரலால் உரைப்பதி. அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடிய வாழக்கூடிய நெளிந்து அருளக்கூடிய கோவில். திசை மலி எட்டு திசையும் புகழ்பெற்ற சிவபுரம் நினைபவர் செழு நலன் இனி நிகழ்வு உடையவரே. இந்த வளமான உலகத்துல என்றும் இனிமையா வாழ்வாங்க, இனிமையா அப்படி வாழ்வாங்கப்பா அப்படி சொல்றேன். ஒன்பதாவது பாடல்.
அடல் மலி படை அரி அயனொடும் அறிவு அரியதோர் அழல் மலி தரு. சக்கராயுதம் கையில வச்சிருக்கார் யாரு? அரி. பெரிய சக்கராயுதம். அதை யாருக்கு கொடுக்கணும்? நம்ம சிவபெருமான் தான் கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட வச்சிருக்கக்கூடிய திருமாலும் அயன் பிரம்மனும் அறிவறியதோர் அழல் மலி தரு. அவங்க பார்க்கலாம் சொல்லி ஒரு அறிவோட போறாங்க. ஆனா அப்பாவை பார்க்க முடியுமானா அறிவுக்கெல்லாம் எட்ட மாட்டார் இல்லையா? அரியதோர் அழல் ஓங்கி அப்படியே நெருப்பு மரமா அடிமுடி காணாத அண்ணாமலையா நிற்கிறார். சுடர் உருவோடு நிகழ்தர அவர் வெறுவோடு அப்படியே வெறுவுறாங்க. ஐயோ நம்ம பார்க்க முடியாது போல இருப்பான்னு தேடுறாங்க. அவன் என்னப்பா இது ஒரு ஒண்ணுமே பண்ண முடியாது போல இருக்க, அது வெறுவுதல். துதி அது செய்ய உடனே தான் ஓதும் நாமம் ஐந்தெழுத்து அப்படியே அப்பாவுடைய ஐந்தெழுத்து சொல்லி துதி செய்யறாங்க. பெருமானேன்னு வழிபாடுறாங்க. எதிர்விடம் மலி களம் அப்படியே நஞ்சை கண்டம் உண்ட நம்முடைய பெருமான் இருக்கார். நஞ்சுண்ட கண்டன் என்ன பண்றாருன்னா முதலமர் கண், முதல்ல நெற்றிக்கண்ணுடைய முக்கண்ணுடைய மூர்த்தி பாருங்க எப்படி காட்சி கொடுக்குறாரு பாருங்க திருமாலுக்கும் பிரம்மனுக்கும். அது உடை உரு வெளிப்படுபவன். அப்படியே கழுத்துல கண்டத்துல விஷம் தெரியுதான், நஞ்சுண்ட கண்டனாவும் காட்டுறாரு, முக்கண்ணையும் காட்டுறாராம் அவருக்கு. பா என்ன காட்டினாருன்னு கூட நமக்கு சொல்றாரு, நடுங்குது உடம்பெல்லாம். உண்மையிலேயே சாமி வந்து தான் அப்படிங்கிறதுக்கு அந்த முக்கண்ணையும் நஞ்சுண்ட கண்டனையும் ஸ்பெசிபிக்கா காட்டுறாரு பாருங்க. அவர் நகர், அவர் இருக்கக்கூடிய ஊரப்பா இது சிவபுரம். அவர் நகர் திடமலி பொழில் எழில் சிவபுரம் நினைவவர் வழி புவி திகழுமே. நல்ல மரங்கள் எல்லாம் நெருங்கி இருக்கக்கூடிய அந்த பொழில்னா சோலைகள் சூழ்ந்த அந்த சிவபுரத்தை எல்லாம் நினைபவர், அப்படி தியானிக்கிறவங்க வழி புவி திகழுமே. அவங்க வம்சாவளியாகவும் அவர்களும் இந்த புவியில என்றும் நிலைத்து புகழோடு வாழ்வர். பத்தாவது பாடல். குணம் அறிவுகள் நிலையில. இது நம்ம குணம் இன்னைக்கு இருக்கிற குணம் நாளைக்கு இல்லை, இன்னைக்கே ஒரு மணி நேரத்துல மாறி போகுது. அறிவுகள் நிலையில இன்னைக்கு பேசுறத ஒரு பத்தாண்டு கழிச்சு நம்மளே நம்முடைய பேச்சுக்கு எதிராயிடுவோம். ஏன்னா கருத்துக்கு சேயோன், இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமா நம்ம எல்லாரும் நோட் பண்ணிக்கணும். நம்ம அறிவு எந்த அளவுக்கு வளர்ச்சி போதோ அந்த அளவுக்கு தான் சுவாமியை வந்து பேச முடியுமே தவிர, ஆனா அவர் நம்ம பேச்சுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவரெல்லாம் நம்முடைய பேச்சிலேயோ அல்லது அறிவாலேயோ ஒரு புத்தகத்தாலேயோ எல்லாம் அடக்க முடியுமா? முடியாது. அவன் கருத்துக்கு சேயோன். நீ எந்த உயரத்துல நீ பறந்தாலும் சரி, ஊர்க்குருவி பருந்தாவாது. என்ன கருத்து வச்சாலும் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் சிவபெருமான். அறிவுகள் நிலையில பொருள் உரை மருவிய பொருள்களும், இந்த பொருள் பொருள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பொருளினுடைய காட்சி தான் கொடுக்கும், நிறைய தன்மையை கொடுக்காது. தன்மையை உணரணும்னா அந்த பொருளின் தன் பொருளின் தன்மையை மாறக்கூடிய சக்தி உடையவனுக்கு தான் பொருள் தன்மை தெரியும். அல்லதுன்னா அதனுடைய முழுமை தெரியணும்னா அதுவாகவே மாறணும். ஆக நம்மால அது முடியாது இல்லையா? ஆனா சிவம் வந்து எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கு. உயிரணு உயிரற்ற அணுலையும் நிற்குது. அதனால அதை முழுமையா உணர்றதுங்கிறது அறியாது. தினும் அதுதான் சொல்றாரு, தினம் என அவரோடு செதுமதி, அந்த அறிவு குறைந்த, இப்படியெல்லாம் உலகத்துல ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறதெல்லாம் தெரியாம குணமும் அறிவும் இதை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? அப்படிப்பட்ட சமணரும் குற்றமுடைய அறிவுடையவர் சமணரும் மலி தமது கை உணல் உடையவர், கையிலேயே உணவு வாங்கி முக்கிடுவாங்க, அதை முழுங்கிடுவாங்க. அவங்களும் உணர்வாரு. இவங்கெல்லாம் பௌத்தரும் சமணரும் உணர்வற்றவர், இறைவன் மேல அன்பில்லாதவங்க. பரன் உரைதர், அப்படிப்பட்ட சிவபெருமான் அந்த உணர தெரியாத இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் உணரும்படியாக அருளக்கூடிய பரன் சிவபெருமான் உரைத்தரு பதி உலகினில் நல கணமருவிய சிவபுரம். கணம்னா அப்படியே நல்லவர்கள், எப்போதும் நல்லவங்களா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சுவாமி வந்து எல்லாருக்கும் தந்தை. அது என்ன, எல்லா ரிலீஜன்ஸ் எல்லா மதமும் நமக்கு தான் அவங்க எல்லாம் தாழ்வா தெரியும் இல்லையா, அவருக்கு வந்து எதுவுமே தெரியாது, தாழ்வு உயர்வு தெரியாது. ஆனா அந்த தகுதியுடைய ஆன்மாக்கள் தன்னை உணரும்படியா செய்கிறார். அவர் அது அவ்வளவுதான். அது உணரும்போது அது தலைவனை தன் தலைவன் யாருங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்குது. அது வரையிலும் நமக்கு தான் ஒரு வேறுபாடு தெரிந்த ஒழிய சாமி ரொம்ப பொறுமை. கணமருவிய சிவபுரம் நினைபவர் எழில் உரு உடையவர்களே, அழகிய உருவோடு வாழ்வார்கள். திக அதான் பதினோராவது பாடல் பதிகம் நிறைய. இந்த பாடலாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் சேர்த்து ஒரே பதிகத்து ஒரே பாடல சொல்லிட்டார் பதினோராவது பாடல்ல. திகழ் சிவபுர நகர், அதே ஒளி திகழக்கூடிய சிவபுர நகர் மருவிய சேர்ந்திருக்கக்கூடிய சிவனடி இணை, சிவபெருமானுடைய திருவடி இணை பணி சிரபுர நகர் இறை தமிழ் விரகனது உரை. அப்படி அப்படியே பணி செய்து என் கடன் பணி செய்து கிடப்பதே, அப்படி ஆண்டக்கூடிய சிரபுரத்தினுடைய சீர்காழிப்பதில் இருக்கக்கூடிய இறை தலைவன் யாரு? தமிழ் விரகன் யாரு? திருஞான சம்பந்தர். அவன் செய்த உரைப்பா இது. சாதாரண உரையில, தலையாணி உரையில, சத்திய உரை. அந்த உரை செய்தது நலமலி ஒருவதும் நவிழ்பவர். இந்த நலமே கொடுக்கக்கூடிய இந்த பத்து பாடலையும் யார் நவிழ்தல், பாடுதல், பேசுதல், கேட்டல் செய்பவர் நிகழ்குலம். நான் அருமையா பாருங்களேன், நிகழ்குலம் நல்ல குலத்தோடு வாழ்ந்து, நில நிறை நல்ல நிலங்கள் நிறைந்த உலக பூமியோடு இருந்து, திருவுரு நல்ல நிறைந்த செல்வத்தோடு வாழ்ந்து, நிகரில கொடைமிகு சயமகள் வெற்றி மகளே அப்படியே தன்னானைப்படி நடக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு கொடைமிகு, ரொம்ப நல்ல கொடைகளெல்லாம் கொடுத்து அருளக்கூடிய அளவுக்கு வெற்றியும் கூடி புகழ் நல்ல புகழோடு புவி வளர் அப்படின்னு சொல்றார். அது என்னன்னா புவி வளர்னா அந்த பூமியில உங்களோட வம்ச வழி நிருந்திராது, அப்படியே தொடர்ந்து வழி அடிமையின் மிகை, தொடர்ந்து சிவபெருமானுக்கு வழி வழியா அடிமை செய்யக்கூடிய வாரிசு கிடைக்கும். மிகை புனர்தர நலம் மிகுவரே.
மிகை இறை அடியார் என்ற பெருமிதத்தோட நலமோடு வாழ்வாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமான பதிகம். சேக்கிழார் பெருமான் சொல்றார், பொங்கும் இசைத்திருப்பதிகம் என சேக்கிழார் புகழப்பட்ட இப்பதிகத்தில் சிவபுரத்தை நினைபவர் திருமகள் சயமகள் கலைமகள் துணையோடு குலம் நிலம் புகழ் எழில் உரு புவி வளர் வழி அடிமை இவற்றோடு சிவபதம் எய்தலாம் என்கிறார் பிள்ளையார். பா, எப்படியாப்பட்ட பதிகம் பார்த்துக்கோங்க. சிவாய நம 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 சிவாய.